சமூக வலைத்தளங்களும் உறவுகளின் தொடர்புகளும் அப்படின்னு சொல்லி பார்க்க போனோம்னா, இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் நிறைய உறவுகள் வந்து இணைஞ்சிருக்கிறத விட பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக பல காரணங்களுக்காக ஊருக்குள்ளேயும் பிரிஞ்சு, அதையும் தாண்டி கடல் கடந்து வெளிநாடுகள்லையும் நிறைய உறவுகளை பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு வேதனையான விடயம். அப்படி இருந்தும் இந்த உறவுகளை எங்கெங்கேயோ இவ்வளோ தொலைவில் இருக்கிற உறவுகளையும் ஒரு இடத்துல இணைக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி அப்படின்னா அது வந்து இந்த இணையதளத்துக்கு மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கு எவ்வளோ விஷயம் எல்லாமே குடும்பம் சார்பாக, சமூகம் சார்பாகன்னு சொல்லி எல்லா விடயங்களையுமே இந்த மொபைல் ஃபோன் மூலமாக, இந்த இணையதளத்தினூடாக எங்களால் செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிந்த விடயம். அதே போல் பிறந்த நாள் அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம ஒரு காலத்தில் அந்த பிறந்த நாள்னால் என்னென்னு தெரியாது. அதை நம்ம பெருசாக கணக்கெடுக்கிறதில்ல, கொண்டாடுறதில்ல. இன்றைக்கு பிறந்த நாளா அப்படின்னு கூட தெரியாது, ஒரு ஞாபகம் கூட இல்லாமல் போயிடும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. பிறந்த நாள் எப்படி நேரடியாக கொண்டாட முடியாட்டியும் இந்த சமூக வலைத்தளங்களை வந்து நாங்கள் எல்லாரோடைய பிறந்த நாள்களை ஏதோ ஒரு வகையில் மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அளவில் நம்ம கொண்டாடிட்டுருக்குறோம். அருகில் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை போக்கி இன்றைக்கி எல்லாராலையும் ஒரு வாழ்த்து சொல்லக்கூடிய அளவில் இன்றைக்கி ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதுல ஒரு மகிழ்ச்சி தான் உண்மைக்குமே. அந்த வகையில் இன்றைக்கி கடல் கடந்து வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட உறவுகள் யாருமே அற்ற ஒரு அனாதையாக இருக்கிற அந்த நேரத்தில் ஒரு இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் எங்கள் கூட யாரும் இல்லையே, எங்களுக்கு எதுவும் ஒரு நல்லது கூட இல்லையே அப்படின்னு ஏங்குற இந்த மாதிரி நேரத்தில் இப்படி ஒரு வாழ்த்துக்கள், அதாவது முக்கியமான விசேஷமான வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்கிறோம். அது உண்மைக்குமே உறவுகள் கூட இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் கொடுக்குது, ஒரு மகிழ்ச்சி கொடுக்குது. அதே மாதிரிக்க என்னுடைய பிறந்த தின வாழ்த்துக்கு நிறைய உறவுகள் எதிர்பார்க்காத ஒரு வகையில் எனக்கு நிறைய பேர் என்னை வாழ்த்திருக்கிறீங்க என்னோடய பிறந்த நாளைக்காக. அதுக்காக வாழ்த்திய உறவுகள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்க சக நலத்தோடு இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். அதோட இவ்வளோ உறவுகளையும் எனக்கு தேடி தந்த இந்த சமூக வலைத்தளத்துக்கு நான் மிக்க மிக்க நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். அதே போல் இன்னும் என்னோட பல உறவுகள் இணைஞ்சிக்கிறனும், என் கூட இருக்கிற உறவுகளை நான் என் கூட என்னோட அன்பாலையும் அக்கறையாலையும் எல்லாரையும் இணைச்சி வச்சுக்கிறணும் அப்படின்னு அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும் இறைவன்ட்டை நான் வேண்டிக் கொள்கிறேன்.
நலத்தோடு இன்னும் நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது எனக்கு. எனவே வாழ்த்திய உறவுகள், நான் இன்றைக்கி ஆரோக்கியமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி எல்லாரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு எல்லாருக்காகவும்.